வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளியங்கிரிக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்காக வந்திருக்குங்க. இது வெள்ளியங்கிரியில் இப்போ நம்ம அன்னதானம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் காலையில் வரும்போதே பார்த்திங்க அப்படின்னா மச்சான் வந்து சனிக்கிழமையே வந்துடுவாங்க. சனிக்கிழமை வந்துட்டு மதியத்துலேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சனிக்கிழமை மதியம் நைட்டு எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா காலையில் நேரமே ஆரம்பிச்சிருவாங்க. காலையிலையும் வந்து மலையிலேருந்து இறங்கி வரவங்களும் நிறையா இருப்பாங்க. அதே சமயம் மலை ஏறுறதுக்காகவும் நிறையா பேர் இருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சாயந்தர டைமில் தான் வந்து அதிகமாக மலை ஏறி போகிறவங்க நிறையா இருப்பாங்க. அதனால என்றைக்குமே சனிக்கிழமை வந்து பார்த்தா சாயந்தரம் வரும்போது கொஞ்சம் நல்லா ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிம்பாங்க. சமையல் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து நம்ம சமையல்காரவங்க எப்பவும் வரவங்க இருந்தாலும் கூட இங்கே அன்னதானம் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நிறையா வேணும். ஏன்னா இப்போ எடுத்து எடுத்து கொடுத்துட்ருக்காங்க இல்லைங்களா, இந்த பாத்திரத்தை நிறைக்கிறதுக்கு அங்கிருந்து எடுத்துகிட்டு வரணும். நம்ம பக்கத்துலேயே தான் மண்டபம், அதிலிருந்து எடுத்துகிட்டு வந்து இது ஃபுல்லப் பண்ணணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அன்னதானம் கொடுக்குறவங்க கொஞ்சம் நிறைய பேர் நம்ம கலந்துருந்தோம் அப்படின்னா வந்து அது கொடுக்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், குட்டி பிரமேந்திராலாம் வந்து கொடுத்துட்ருக்கான். அந்த மாதிரி நம்ம எல்லாருமே இதை எடுத்து எடுத்து கொடுக்கணும். அந்த மாதிரி குட்டீஸ்லாம் இது மாதிரி எடுத்து கொடுத்தாங்கன்னா பெரியவங்களாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக அந்த இதில் இருந்து தூக்கிட்டு வந்து இங்கே வைக்கணும். இப்போ நம்ம எப்பவுமே கொடுக்குற மண்டபத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சென்னை சில்க்ஸ்காரவங்க வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. சென்னை சில்க்ஸ்காரங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 மாதத்துக்கு என்னமோ கொடுப்பாங்க. அதனால் அவங்க எப்பவும் நம்ம கொடுக்குற மண்டபம் இந்த தடவை எடுத்திருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்துலேயே இந்த மண்டபம் தான், கொஞ்சம் படி ஸ்டெப் இறங்கிட்டு ஏறிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நம்ம எல்லாருமே அக்காலாம் உட்காந்துருக்காங்க பாருங்கள், அக்கா எல்லாருமே வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்க, அதே சமயம் வந்து அன்னதானம் கொடுக்கறது மாற்றி எல்லாரும் ஷேர் பண்ணி ஒவ்வொருத்தராக இது பண்ணி அவங்க கொடுத்துட்டு இருந்தோம். அன்னதானத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வருவாங்க. சண்டே அப்படின்றதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வருவாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு ஏறினதுக்கப்புறம் திரும்ப மெதுவாக இறங்கி வந்துக்கலாம் இல்லைங்களா சண்டே அப்படின்னா. அதனால் ஒரு சிலர் காலையிலேயே வந்துடுவாங்க, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா 11 o'clock அந்த மாதிரி வருவாங்க. காலையிலேயே வந்தவங்களும் பார்த்திங்க அப்படின்னா வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவர் இருக்காங்க, மனோன்மணி தாயார். அவங்களோட சன்னதியை சுற்றியும் பார்த்திங்கன்னா மண்டபம் இருக்குது. மேலேருந்து வர்றவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான மண்டபம். இந்த மாதிரி மண்டபம் சமையல் பண்ணுறதுக்காக இருக்குது. இப்போ ஒலை காஞ்சிட்ருக்கு, அரிசி ரெடியாக வச்சுருக்காங்க. அந்த மாதிரி அடுத்தடுத்து ரெடியாக ரெடியாக வச்சுட்டே இருப்பாங்க. நம்ம எல்லாமே ஃபில்டர் வாட்டரில் தாங்க ரெடி பண்ணுறோம். இவங்கெல்லாம் வெஜிடபிள் கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அடுத்து நம்ம என்ன ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம் இது எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் திரும்ப சாம்பார் சாதம் இதெல்லாம், இது வந்து உருளைக்கிழங்கு இதெல்லாம் பொரியலுக்கும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம் இதெல்லாம் தீர்ந்துருச்சு அப்படின்னா தக்காளி சாதம், அது இல்லாமல் வெஜிடபிள் பிரியாணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையல்காரர் இவர் தான்.
இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வருஷம் வருஷம் இவர் தான் வந்து ரொம்ப சிறப்பாக டக்கு டக்குன்னு சாப்பாடு நம்ம கேட்குற இடத்துக்கு வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ரெடி பண்ணி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் எவ்வளோ வேணும், 50 கிலோ வேணுமா, அடுத்து உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுவார். அதே சமயம் சாப்பாடும் எந்த மாதிரியான சாப்பாடு செஞ்சாலும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இவங்கெல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணுற சமையல்காரவங்க தான். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா போண்டா வந்து நிறையவே போட்டுட்ருக்காங்க. அதாவது ஒயிட் ரைஸ் தீந்துருச்சு அப்படின்னாலும் சாயந்தரம் வரைக்குமே நம்ம எந்த மாதிரியான ரைஸ் பண்ணினாலும் அதுக்கு ஃபுல்லாக வைக்கிற மாதிரி போண்டா, கேசரி இதெல்லாம் வந்து நிறையா ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸ்வீட் அப்படின்னா கேசரி காலையிலேருந்து, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போண்டா தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த போண்டாக்கார அம்மாவும் இவரும் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக கமெண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்க. இந்த போண்டாக்கார அம்மா வந்து எவ்வளோ 3 நாள் வந்து தூங்கலை அப்படின்னாலும் எண்ணெய்க்குள்ளே கைவிடாமல் போண்டா போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிகிட்டு இருந்தார். இவங்களும் அதே மாதிரி சூப்பராக இது பண்ணாங்க. இந்த போண்டா வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவு வந்து உதிரியாக பிணைஞ்சு வச்சுக்கிறாங்க. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து வெங்காயம் எல்லாமே போட்டு அதை வந்து பிணைஞ்சு உதிரியாக, அதாவது தண்ணி ஊற்றாமல் ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு மட்டும் தண்ணியை ஊற்றி இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இது போடுறாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாவு ரெடி ஆனதுக்கப்புறம் கலந்தோம் அப்படின்னா தான் போண்டா புளிக்காமல் இருக்குங்களாம். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் ஆயிலே எடுத்து எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாமையும் எடுத்துட்டு ஃபுல் பாயிலுக்கு ஒன் டைம் போடுறாங்க. அப்போ தான் வந்து போண்டா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிப்ஸு சொன்னாங்க. கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்ததுன்னா எண்ணெய் அதிகமாக குடிக்காது, தண்ணியாக இருந்தது அப்படின்னா எண்ணெய் அதிகமாக குடிக்கும் அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. மற்றபடி போண்டா வச்சிருக்க வச்சிருக்க வந்து பார்த்திங்கன்னா டைட் ஆகிக்கும், சூடாக இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும் அப்படின்னால தண்ணி கொஞ்சம் சேர்த்தியே விட்டாலும் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்களேன் எவ்வளோ ஸ்பீடாக போடுறாங்க. அதில் அவங்களோட இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எவ்வளோ வேலை இந்த போண்டாவுக்காக செய்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இந்த போண்டாக்காரம்மா. அந்த இதில் ரெண்டுலேயும் ஒயிட் ரைஸ் ரெடியாக இருக்குங்க. ஒயிட் ரைஸ் தீர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மீல் மேக்கர் போட்டு பிரியாணி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் கத்திரிக்காய் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டும் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஒன்று வந்து காலியாகும்போது இன்னொன்று ரெடியாக இருக்கிற மாதிரி சூப்பராக ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சாயந்தரம் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி சாதம் ரெடி பண்ணியிருந்தாங்க நான் கிளம்பும்போது. அதுக்கப்புறம் மச்சான்லாம் வந்து பார்த்திங்கன்னா 8:30 வரைக்கும் இருந்துட்டு தான் கிளம்புனோம் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க இன்னும் போண்டா போட வேண்டியது இருக்குதுங்க. இது வந்து பொரியல் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா முட்டைக்கோஸ் பொரியல், அதுக்கப்புறம் நமக்கு உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இதெல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம வச்சுருந்தோம். அவங்களே வந்து தண்ணி அவங்கவுங்க பாட்டிலில் கூட எடுத்துக்குவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஒரு மேலேருந்து இறங்கி வந்தவங்க கும்பல் வர ஆரம்பிச்சிருச்சு. மதிய டைம் ஆயிடுச்சுங்க, அதனால் நல்ல ஒரு கும்பலாக இருந்தது.
பாருங்கள், வரிசையாக நிற்கிறாங்க. இந்த மாதிரி சாதம் வடிக்கிறதுக்கு இந்த கூடை தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்படி தான் வந்து சாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வடிக்கிறாங்க. ஒயிட் ரைஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு 2-3 இது வந்து எடுத்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. சாம்பார் ரசம்லாம் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நம்ம வந்து பக்கெட்டில் எடுத்து வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருந்தோம். நம்ம இந்த இடத்துல பண்ணிகிட்ருக்கிற இடத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா சென்னை சில்க்ஸ்காரங்க கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இன்னும் ஒரு 2-3 மண்டபத்தில் வந்து கொடுத்துட்ருக்கிறதா சொன்னாங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய மச்சான். அது வந்து பார்த்திங்கன்னா ஹரி, அவனும் அப்படியே ஃபுல்லாக சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா. அப்படி இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஹரியோட வெட்டிங் டே அன்னைக்கு வந்து ஹரி வந்திருக்கா. அப்படி ஹரி யாருன்னா என்னோடய மாமா பையன்தான். உங்களுக்கு அவனோட வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். பார்த்திங்கன்னா மது வீட்டிலேயே விட்டுட்டு அவன் மட்டும்தான் வந்திருந்தான். ஏன்னா பாப்பா இருக்குது அப்படின்றதுனால. இது வந்து அக்கா ரேவதி அக்கா, பாப்பா, அப்புறம் வந்து என்னோட மச்சான் நிற்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் பெரியவன், அப்புறம் சின்னவன், அப்புறம் வந்து மச்சான் இருக்காங்க. பார்த்திங்களா, மாமா பையன். அவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு பக்கமாக வந்து அன்னதானம் கொடுத்துட்ருக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அக்கா வீட்லேயே வந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்து மச்சானுக்கு கொண்டுட்டு வருவாங்க. அதில் கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு வந்து நிறையா பேர்த்துக்கு கொடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி நம்ம கொஞ்சம் சேர்த்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் எவ்வளோ கொடுக்குறோம்னே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு தீர தீர வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துட்டே தான் இருப்போம். 2 நாள் அதுக்கு முழுசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா பொருட்கள்லாம் மேலே எடுத்துகிட்டு வந்து சேர்த்துறது அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். அதை மச்சான் வந்து வருஷம் வருஷம் தொடர்ந்து விடாமல் செஞ்சிட்ருக்குறாங்க. மேலே தாங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்டெப்பில் இறங்கி வராங்க பார்த்திங்கன்னா அங்கே தான் வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவனும் மனோன்மணி தாயாரும் இருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டயர்டோடு வருவாங்க, நல்லா வந்து பசியோடு வருவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க சின்னவங்க அப்படின்ற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா இங்கே தண்ணி வேணும்னா கூட கிடைக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அன்னதானத்தில் தான் வாங்கி சாப்பிடணும். அதனால் யாருமே எந்த பாகுபாடும் இல்லாமல் வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ வேஸ்ட் பண்ணாமல் நல்லபடியாக திருப்தியாக வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளும் நல்ல சுவையான உணவாக தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி தான் இந்த ஒயிட் ரைஸ் தீர்ந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிலோவில் வந்து பிரியாணி செஞ்சாங்க. அதில் ஒன்று கத்திரிக்காய் பிரியாணி செஞ்சாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் போட்டும் செஞ்சாங்க. இதையெல்லாம் வந்து இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலியாகிற டைமிங் ஆயிடுச்சு. சாம்பார், ரசம் இதெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைஸ் எல்லாம் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் நைட்டு 8:30 மணி வரைக்கும் கொடுத்துட்டு தான் வந்து கிளம்புனாங்க. ஸோ 2 நாள் வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயிலில் அன்னதானம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பை வெள்ளியங்கிரி ஆண்டவர் வழங்குறாரு. வருஷம் வருஷம் இன்னும் சிறப்பாக செய்யணும், சிறப்பாக அந்த ஆண்டவர் வழிவகுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வெள்ளியங்கிரி ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேங்க. நீங்களும் இந்த மாதிரி எங்கேயாவது அன்னதானம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அதை பயன்படுத்திக்கிங்க. அதை மட்டும் இல்லாமல் எங்கேயாவது கோயிலுக்கு போயிருக்கும் போது அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக வாங்கி உண்ணுங்க. அன்னதானம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதை வாங்கி சாப்பிட்றதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதனால் அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடலாம், தாராளமாக வாங்கி சாப்பிடுங்க. அதில் எந்த ஒரு தவறும் இல்லை, நல்லது தான். ஸோ அதனால் அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா மகிழ்ச்சியோடு வாழ்த்திட்டு வரலாம். கொடுக்குறவங்களுக்கும் சிறப்பு, வாங்கி சாப்பிட்றவங்களுக்கும் சிறப்பு. அன்னதானத்தில் மட்டும் அன்னதானத்தை விட சிறந்த தானம் இல்லை. அதுவும் இந்த மாதிரி இடத்துல அன்னதானம் கொடுக்கறது மிகவுமே சிறப்பான ஒரு விஷயம். இந்த மாதிரி இடத்துல பசியோடு நம்ம போகிறத விட அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு வயிறு நிறைவாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா லைக் அண்ட் ஷேரிங் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.